Welcome to Seemati Samayal.
இன்றைக்கி நான் தேன்குழல் முறுக்கு செய்ய போகிறேன். முறுக்குக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு, இது ரெடிமேட் மாவு வாங்கியிருக்கிறேன். இது ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதுக்கு கால் கப்பு உளுந்த மாவு. உளுந்து வந்து லேஸ் வறுப்பு, அதாவது பருப்பு வந்து சூடு ஏறினா போதும், அந்த அளவுக்கு வறுத்து திரித்து சல்லடையில் அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு கால் கப்பு உளுந்த மாவு, கால் கப்பு உடச்ச கடலை பொரிகடலை மாவு, ஒரு ஸ்பூன் வெண்ணெய், தேவையான அளவு உப்பு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் எள். இப்போ முறுக்குக்கு மாவு எப்படி பிசைகிறதுன்னு பார்ப்போம். முதல்ல அரிசி மாவு போட்டுறேன். உளுந்த மாவு, இந்த ரெண்டும் சேர்த்தா அரை கப்பு தான் வரணும். ஒரு கப்பு அரிசி மாவு, கால் கப்பு உளுந்த மாவு, கால் கப் பொரிகடலை மாவு. தேவையான அளவு உப்பு. இந்த பட்டர் போட்டுறதேன். பட்டர் வந்து புளிப்பாக இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அப்படியே மாவில் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக எள், கொஞ்சம் சீரகம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பட்டருக்கு பதிலாக எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் எண்ணெய் சூடான எண்ணெயை ஊற்றணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி பிசைய போகிறேன். இதே இது தேங்காய் பால் முறுக்குன்னா நீங்கள் தேங்காய் பால் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துக்கிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். இந்த மாவு வந்து இப்போ ஒரு கப்பு அரிசி மாவு நான் போட்டேன்னா இதுக்கு முக்கால் கப்பு தண்ணி தேவைப்பட்டிருக்கு இந்த மாவை பிசைகிறதுக்கு. இப்போ முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இந்த கடாய் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணும் அடிப்பகுதி. அப்படின்னா தான் அந்த முறுக்கு வந்து அந்த நம்ம எந்த ஷேப்பில் செஞ்சோமோ அந்த ஷேப்பில் முறுக்கு எடுக்க முடியும். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாகவும் இருக்கணும். எண்ணெய் காயட்டும்.
இப்போ முறுக்கு தேன் குழல் அந்த உலக்கில் உள்ள சில்லு வந்து நமக்கு இந்த ஷேப்புக்கு, அதாவது கொஞ்சம் ஹோல் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். ரொம்ப தடிமனாக இருந்தால் முறுக்கு கடுக்கடுக்குன்னு இருக்கும். சின்ன ஹோலாக உள்ளது நல்லாயிருக்கும். இப்போ இந்த உலக்கில் மாவு ஃபில் பண்ணிடுறேன். மாவு ஃபில் பண்ணிட்டேன். இப்படி ஒரு கரண்டி, அதாவது சட்டாப்பையில் நான் முறுக்கு புளிய போகிறேன். முறுக்கு புளியும் போது அந்த சட்டாப்பையை ஒட்டி பாத்திரத்தை வைக்கக்கூடாது. நல்லா ஹைட்டில் வச்சுட்டிங்கன்னா மெதுவாக சுற்றும் போது உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதை அந்த லெஃப்ட் ஹேண்டை சுற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். ஹைட்டு கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு முறுக்கு புளிகிறத பார்க்க முடியாது. முறுக்கு வந்து உங்களுக்கு சவு சவுன்னு இருக்குது அப்படின்னா அதில் உளுந்த மாவு அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே இது கடுக்கடுக்குன்னு இருக்குது அப்படின்னா அரிசி மாவு அதிகமாக இருக்குது. நான் இப்போ ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1/4 கப்பு உளுந்த மாவு சேர்த்துருக்குறேன். சில பிராண்டட் மாவுக்கு கொஞ்சம் உளுந்த மாவு கம்மியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் முதல்ல செய்யும் போது ஒரு ஸ்பூன் உளுந்த மாவு குறைச்சே சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 கப்பு உளுந்த மாவு போடுற இடத்துல ஒரு ஸ்பூனை குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது எப்படி வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்ம ஒரு அரை கிலோ மாவில் நம்ம முறுக்கு செய்தோம் அப்படின்னா தாராளமாக இந்த சைஸ் முறுக்குக்கு 45 முறுக்கு வரும். இப்போ நுர அடங்கிட்டு இந்த முறுக்குலலாம் இப்போ இதெல்லாம் வெந்துட்டு நாம் எடுத்துடலாம். நுர அடங்கிட்டுனாலே முறுக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நாம் அந்த முறுக்கை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் வெந்து எடுத்துடலாம். இப்போ சுவையான தேன்குழல் முறுக்கு ரெடி.